பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னாரு. இந்து மதம் இருக்கிற வரை சாதி சமூகத்தில் இருக்கும், இந்து மதம் ஒழியும்னு சொன்னார் பெரியார். ஆனால் அவர் திமுக கிட்ட அந்த கோரிக்கை வைக்கல. நீதி கட்சி கிட்ட ஒருபோதும் பெரியார் சாதி ஒழிப்பை குறித்து எதிர்பார்த்ததே கிடையாது. அந்த நீதி கட்சி தலைவர் எல்லாருமே சாதி குரோட தான் இருந்தாங்க. அது ஒரு பிரச்சனையே பார்த்ததில்லை. ஏன்னா இங்க கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுத்தா போதுமானது, அதுதான் அவங்களால செய்ய முடியும். அவர்கள் என்ன என்னவோ அதற்குள் அவர் பயன்படுத்துகிறார், அதற்காக கொண்டாடினார். தன்னோட இந்து மத எதிர்ப்பு சாதி ஒழிப்புக்குள்ள எல்லாம் கொண்டு போய் பெருந்தலைவர் காமராஜர் தலையில போடல. பெருந்தலைவர் காமராஜரோட கடமை ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை திறந்தா மட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்லை. அவர் காங்கிரஸ் கட்சியின் முதல்வர் கிட்ட போய் தன் திராவிட கொள்கை வைக்க கூடாதுங்கிற அந்த புரிதல் இருந்தது. அதுபோல்தான் கலைஞர்கிட்ட பெரியார் எப்படி பார்த்தாருன்னா, அவர்கள் தன்னிடமிருந்து போயிருந்தாலும் கூட இதே அரசியல் உட்படுத்தி இருக்கிறாங்க, அதற்குள் இந்து மதத்துக்கு எதிராக அவங்க இயங்க முடியாது, அதை நீங்க செய்ய தேவையில்லை. மாறாக இந்து மதத்திற்கு இருக்கிற எல்லா இந்துக்களையும் நீ அர்ச்சகர் ஆக முடியும்ல, அந்த சட்டத்தை மட்டும் போட்டா போதும் கோரிக்கை வைத்தார். பாத்தீங்களா? இதுதான் பெரியார் வேத கல்வி கொண்டு வந்து பொது தேர்வு வச்சு இனி ஆ இ ஏபிசிடி கூட அடுத்த தலைமுறை குழந்தை படிக்க கூடாதுன்னு தடுக்கிறான். ஆனால் பெரியாரின் ஒளி பெற்ற தலைவர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒன்னாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் என்று அறிவித்தார். கல்வி. அது ஆரிய மாடல், இது என்னது? திராவிடம். இது ரொம்ப கிளியர். இது இந்த கிளியர் கட்டு நமது அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கிட்ட தெளிவாக இருப்பது என்பதனால் தான் இந்த புத்தகத்தை நாங்கள் மற்றவர்கள் திமுக கட்சி சார்பானவர்கள் நடத்துவதற்கு முன்னால் பெரியாரிஸ்டுகள் நடத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. வேத கல்வின்னு ஒண்ணு இருந்தது. அந்த கல்வி யாருன்னா மூன்று வகை கல்வியாளருக்கு, மூன்று வர்ணத்துக்கு இருந்தது. பிராமணருக்கு ஒரு கல்வி, சத்திரியருக்கு ஒரு கல்வி, அதற்கு பிற்பாடு வைசியருக்கு ஒரு கல்வி. இந்த மூன்று பிரிவுக்கு கல்வி எல்லாம் இல்லாமல் இல்ல, சமூகத்துல மூன்று பிரிவுக்கு கல்வி இங்க இருந்தது. ஆனா இந்த கேட்டகரி என்ன தெரியுங்களா? பிராமணர் கல்வின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கல்வியை அவருக்கு கீழ் வர்ணமா இருக்கிற சத்திரியர் மன்னர் படிக்கக்கூடாது, படித்தால் தண்டனைக்குரியது. அப்போ வேத கல்விங்கிறதுல வானசாஸ்திரம் படிக்கிறது, அப்புறம் வந்து கவிதை எழுதுவது, மற்ற மொழி பத்தி பண்றது, பல்வேறு விஷயங்கள் பண்றதை வந்து பாத்தீங்கன்னா அது பிராமணருக்கு மட்டும் ஒதுக்கப்பட்ட கல்வி. அதுக்கப்புறம் சத்திரியருக்கு என்ன கல்வின்னா போர் தொழில், சண்டை செய்வது, குதிரை ஏற்றம், வாள் வீச்சு, நீச்சல் பயிற்சி, பல்ட்டி அடிக்கிறது, சண்டை. சினிமாவில் ஸ்டண்ட் பண்ணுவாங்கல்ல, அதுதான் சத்திரியருக்கான கல்வி. நாங்கெல்லாம் சத்திரியர் சத்திரியன்னா சண்டை வேற ஒண்ணும் கிடையாது. அதனால தான் மன்னர்கள் யாரும் எழுத்தாளர்களாகவோ கவிஞர்களாகவோ இருந்தது கிடையாது. ஏன்னா அவனுக்கு கல்வி அறிவு கிடையாது. பல்ட்டி அடினா அடிப்பான், அடிக்கணும்னா அடிக்கணும், சண்டை போடணும்னா போடணும் என்பதற்கு அந்த போர் தொழில் தான் சத்திரியர்களுக்கு. வைசியர்களுக்கு என்ன கல்வி? வணிகம் மட்டும்தான். அப்போ சத்திரியர் பிராமணர் கல்வியை படிக்கக்கூடாது. சத்திரியருக்கு கீழே இருந்து அடுத்தது வைசியருக்கு கல்வி கொடுக்கப்பட்டது. அவங்க என்ன வணிகம் செய்வது. இன்னைக்கு வைசியம் இருக்குது இல்ல, வைசியர் அப்படின்னு வணிகம் செய்வதற்கு ஒரு சமூகம் இந்தியா முழுக்க இருக்குன்னு, அவங்க வணிகம் செய்வது மட்டும்தான் அவங்க கல்வி. அவங்க சத்திரியர் கல்வியோ பிராமணர் கல்வியோ படிக்கக்கூடாது. படிச்சா என்ன ஆகும்? தண்டனைக்குரியது.
மான் மூன்றாவதுக்கு அப்புறம் நான்காவது வர்ணம், நாலு வர்ணம்னு சொல்றோம்ல, இந்த நான்காவது வர்ணம் தான் சூத்திர வர்ணம். இந்த வர்ணத்துக்கு என்ன கல்வின்னு உங்களுக்கு கேட்கல. இந்த வர்ணத்துக்கு என்ன கல்வின்னா கல்வி இல்லை என்பதுதான் இவங்களுக்கு கல்வி. பள்ளிக்கூடம் இவங்க படிக்கக்கூடாது. இப்ப என்னன்னா அவர்கள் மேல் வர்ணத்தை கல்வி படிச்சா தண்டனை, இவங்க படிச்சாலே தண்டனை. இந்த முறை தான் இந்தியாவில் இருந்தது. அப்போ வேத கல்வி, இந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது எதை பரிந்துரைக்குது நமக்கு அப்படின்னா, இந்தியாவில் இங்கு இருப்பதில் தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்கள் யார் என்றால் அவர்கள் சூத்திரர்கள் தான். இங்க சத்திரியர்கள் சமூகம் இன்னைக்கு கிடையாது, தெரியுமில்ல? இன்னைக்கு சத்திரியர் சமூகம் கிடையாது, வைசியர் சமூகம் கிடையாது. முதலாளித்துவ சமூகம் வெள்ளக்காரன் இங்க வந்ததுக்கு பிற்பாடு இங்க யார் வேணுமாலும் அதிகாரத்துக்கு வரலாங்கிற மாதிரி மாறிடுச்சு. பல்வேறு படையெடுப்புகள் வந்ததுக்கு பிற்பாடு இன்னைக்கு பிரதமர் ஆவதற்கும் முதலமைச்சர் ஆவதற்கும் சத்திரியர்கள் தான் வரணும் இல்ல. சூத்திரர் சமுதாயத்திலிருந்து கூட, ஒடுக்குமுறைக்குள்ளார சமூகத்தில இருந்து கூட, தீண்டப்படாத சமூக சமூகத்தில இருந்து கூட இன்னைக்கு இருக்கிற ஜனநாயக அமைப்பு முறையில் யார் வேணுமாலும் அதிகாரத்துக்கு வர முடியுங்கிற முறையை மாறி போச்சு. சத்திரியருங்கிற ஒரு ஒரு வர்ணம் இன்னைக்கு சமூகத்துல கிடையாது, இந்த நாலு வர்ணத்துல கிடையாது. அடுத்தது வைசிய வர்ணம்னு பாத்தீங்கன்னா, வைசியர்னா வியாபாரம், வணிகம். வெள்ளைக்காரன் உள்ள வரும்போதே இங்க வியாபாரத்துக்கு தான் வரான், வணிகத்துக்கு தான் வரான். வரும்போதே உள்ள வச்சு கால் வைக்கும் போதே என்ன பண்றான்னா, வணிகத்தை முற்றிலுமா, வைசியர் வணிகத்துக்கான வணிகத்தை முற்றிலுமா வந்துச்சு, அவர் வணிகத்தை கையெடுக்கிறான். வணிகத்தை கையெடுச்சதுக்கு பிற்பாடு இன்னைக்கு ஒரு வைசியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வணிகர்கள் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற பெரும் முதலாளிகளா இருக்கிற அம்பானி, அதானி என்பவர்களே வைசியர்கள் கிடையாது. டாடா பிர்லாவே வைசியர்கள் கிடையாது. அதெல்லாம் மாறி முதலாளித்துவத்தில் இன்னைக்கு பெரும் பணக்காரரா இருக்கிறவங்க யாரும் வைசியர் சமூகம் கிடையாது. இன்னைக்கு யார் வேணாலும் வியாபாரம் பண்ணலாம், யார் வேணாலும் முதலாளி ஆகலாங்கிற முறைக்கு வைசியர் சமூகம் நாலு வர்ண சமூகத்தில் இன்னைக்கு வந்து சத்திரியர் கிடையாது, வைசியரும் கிடையாது. முடிஞ்சதா? சூத்திரரா இருக்கிறவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணாங்க, சத்திரியரா இருக்கிற ஆளுங்கட்சியா மாறிட்டாங்க. சூத்திரர் என்பது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ரெண்டும் சேர்ந்துதான் சூத்திரர் சமூகம். ரெண்டு வந்து வைசியர் வியாபாரத்துக்கு வந்துட்டாங்க, அவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக உள்ள நுழைய முடியாத கோட்டையாக இருக்கிற ஒரே வர்ணம் எந்த வர்ணம் என்றால் பிராமண வர்ணம் மட்டும்தான் இருக்கிறது. நான் இது வந்து மிகைப்படுத்தி சொல்லல. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் பிராமணர்களுக்கு என்ன அதிகாரம் இருந்ததோ அந்த அதிகாரம் இங்கும் இருக்கிறது. இந்த நான்கு வர்ணத்தில் ஒரு வர்ணம் கூட அதை மேல சூத்திரர் ஒரு வைசியர் வர்ணத்துக்கு போக முடிஞ்சது, தண்டனை பண்ண முடியல. ஒரு வைசியர் சத்திரியராக முடிஞ்சது, ஒரு சூத்திரரே சத்திரியாக முடிஞ்சது. ஆனால் ஒரு சத்திரியராக கூட பிராமணராக ஆக முடியவில்லைங்கிற சமூக அமைப்பு எவ்வளவு மாற்றங்கள் வந்ததுக்கு பிற்பாடு இருக்கு பாத்தீங்களா? இதுதான் பார்ப்பனியம். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் இதை புரிஞ்சுக்க முடியும், மாறவே முடியாது. அதனால்தான் கோயில் அர்ச்சகராக ஒரு சத்திரியராக முடியாது. ஆனால் ஒரு சத்திரியராக யார் வேணாலும் ஆயிட முடியும், அரசு அதிகாரத்துக்கு வந்துட முடியும். அர்ச்சகராக மாற முடியாது. பார்த்தா பெரிய அதிகாரமோ பெரிய பணமோ இல்லாம இருக்கலாம். ஒரு மாநிலத்தின் பெரிய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஒரு அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, கோயில் எல்லை கர்ப்பகிரகத்துல போக முடியாது. அவங்க தான் கோயில் கட்டுப்பாடு.
உள்ள நுழைய முடியாது, முதலமைச்சர் பிரதமரால போக முடியாதுங்கிற இந்த செட்டப் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வர்ண நாலு வர்ணமாக இருக்கும்போது பிராமணம் எப்படி இருந்ததோ அதே செல்வாக்கோடு தான் இருக்கிறது. அதற்குள் நுழைவதற்கான யாருக்கும் தைரியமும் இல்லை, அதற்கான முறையும் இல்லை. அதனால்தான் பெரியார் சொன்னார், என்ன சொன்னாரு, நீங்க பேசும்போதெல்லாம் வந்து நீங்க வந்து பிராமணால்னு சொல்லக்கூடாது, பிராமின்னு சொல்லக்கூடாதுன்னு ஏன் பெரியார் சொன்னார்னா, மரியாதை குறைவாக பேசணுங்கிறதுக்காக சொல்லல. பிராமணன் என்பது வர்ணம், நல்லா தெரிஞ்சுங்க. மத்ததெல்லாம் சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்பது வர்ணத்தின் பேர், ஜாதியின் பேர் கிடையாது. அந்த வர்ணத்துக்குள் பல்வேறு ஜாதிகள் இருக்கும். வைசியர்னா வைசியருக்குள்ள பல்வேறு ஜாதிகள், சூத்திரருக்குள்ள பல்வேறு ஜாதிகள் இருப்பாங்க. பிராமணர் என்பது வர்ணம் மட்டுமல்ல, பிராமணர் என்பது வர்ணமும் ஜாதியும் அதுவே. நல்லா தெரிஞ்சு, பிராமணர் என்பது ஜாதியும் அதுதான், வர்ணமும் அதுதான். நீங்க என்ன ஜாதின்னு கேட்டா பிராமணர் சொல்லுவாங்க, என்ன வர்ணம்னா பிராமணன் தான். அப்போ வர்ணமாகவும் ஜாதியாகவும் இருக்குது, அந்த காலத்துல இருக்குது. அதுக்குள்ள நுழைய முடியாம இருக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுங்க. அந்த செட்டப்பை பாதுகாப்பதற்கு தான் இந்த கல்வி முறை வருது. அதுக்குள்ள நீங்க நுழைய முடியாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு, இந்த வேத கல்வியில சொன்னல, வேத கல்வியில இந்த நிறைய ஏற்கனவே நான் அது வந்திருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்குங்கிறதுனால அதை அந்த இதிகாச புராண கதைகளுக்குள்ள போய் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு கருதுறேன். இந்த சிஸ்டம் இப்ப மீண்டும் என்ன பண்ணுதுன்னா, அந்த பிராமண அதிகாரம் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்குது. ஆனா மாறாக முதலாளித்துவ சமூகம் வந்ததுக்கு பிற்பாடு, வெள்ளைக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு யார் வேணுமாலும் படிக்கலாம், யார் வேணுமாலும் மாறிக்கலாம்னு ஒரு முறை வந்தது பாத்தீங்களா? அந்த முறையில் லாபம் அடைந்தவர்கள் யார் பார்த்தீங்கன்னா பிராமண வர்ணத்தை சேர்ந்தவர்கள் தான் லாபம் அடைஞ்சிருக்காங்க, அதிகமா லாபம் அடைஞ்சிருக்கிறாங்க. அங்கேயும் சூத்திரர்களாக இருக்கிறவர்களுக்கு அனுமதி கொடுக்காத போது அதற்குள்ளார வந்து சூத்திரர்களாக தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கிறவர்களுக்கான கல்வி உரிமை இடஒதுக்கீடு சார்ந்த கோரிக்கைகள் தான் என்ன பண்ணுச்சு, உள்ள கொண்டு போய் படிக்க வச்சது. இல்லைன்னா அதுவும் கிடைச்சிருக்காது. அப்ப நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம ஊர்ல ஜோதிபாய் பூலே இப்ப சொன்ன மாதிரி நம்ம இங்க பேசுறவர் சொன்னார்ல, ஜோதிபாய் பூலே படிச்சதாகட்டும், டாக்டர் அம்பேத்கர் படிச்சதாகட்டும், அல்லது இங்க இருக்கிற பல கல்வியாளர்கள் படிச்சதாகட்டும், நீதி கட்சி தலைவர்கள் படிச்சதாகட்டும், இந்த பின்புலத்துக்கு பின்னால் வெள்ளைக்காரன் வருகை ஒரு முக்கிய காரணமாக இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ப்ராக்டஸ் கிளியரா கோடு கிழிச்சாங்க. இந்த ஜாதி சிஸ்டத்துக்கு எதிராக இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகள் யார் ஃபைட் பண்ணல, புத்தர் பண்ணாரு. இந்த ரெண்டாயிரம் வருஷத்தில் இந்த சிஸ்டம் நமக்கு எதிராக இருக்குது, இதை நம்மளை வீழ்த்துகிற சிஸ்டம், இதோடு எந்த உறவும் இல்லை, இதை எதிர்த்தால் தான் நம்ம பண்ண முடியுங்கிறத புரிந்து கொண்டு எதிர்த்தவர்கள் இந்தியாவில் ரெண்டே ரெண்டு பேர் தான். அவர் தலைவர் அம்பேத்கர், தலைவர் பெரியார், ரெண்டு பேருமே கிளியரா கொடுத்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு கல்வி உரிமை பெறுகிற சமூகமாக எளிய மக்கள் உள்ள போயிருக்கிறாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்ததுக்கு பிற்பாடு என்ன இருக்குது, இன்னைக்கு கல்வியோட தேவை கல்வி சார்ந்த விஷயங்கள் மாறி வந்திருக்குது. இப்ப அப்படியே தலைகீழ திருப்பி போட்டு என்ன பண்றாங்க தெரியுங்களா? இந்த சிஸ்டத்துல நீங்க ரொம்ப அழகா வந்து வெறும் இவங்க சொல்ற மாதிரி வேத கல்வி அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் சொல்லாம அதனோட முதலாளித்துவ பின்புலத்தையும் சேர்த்துக்கிட்டு ப்ரீகேஜின்னு இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, கல்வி சிஸ்டத்துக்குள்ள ப்ரீகேஜி சொன்னாங்கல்ல, தேர்வு முறை நம்ம ஊர்ல இப்ப வந்து இப்ப என்ன வரப்போகுது, புதிய இந்த ரெண்டாயிரத்தி இருபது தேசிய கல்விக் கொள்கை என்ன வரப்போகுதுன்னா பொது தேர்வு. இப்ப பிளஸ் டூக்கு டென்த்துக்கு இருக்குல்ல, அந்த பொது தேர்வுங்கிறது எட்டாம் வகுப்பு வருது, அது அஞ்சாம் வகுப்பு வருது இல்ல, ப்ரீகேஜில இருந்து வருது. ப்ரீகேஜில இருந்து பத்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம், பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஒரு பொது தேர்வு முறையை வைத்து அதுக்கப்புறம் கொண்டு போற சிஸ்டத்தை கொண்டு வராங்க. நீங்க பன்னெண்டாம் வகுப்பு போய் பொது தேர்வு எழுது, எட்டாவது பொது தேர்வுன்னு வச்சுக்காதீங்க. ப்ரீகேஜில இருந்து ஒரு குழந்தை அடுத்த கட்டமா போலாங்கிற சூழலுக்கே மாற்றுகிற ஒரு மோசமான முறையை என்ன பண்ணுது, குழந்தைகள் ப்ரீகேஜி ஆகாயி கத்துக்கிறது கூட இனி வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலை. வேதக்கல்வி நல்லா தெரிஞ்சுங்க, வேதக்கல்வி இன்ஃபுளுன்ஸ் என்ன என்ன சொல்லுதுன்னா, சூத்திரர்களுக்கு கல்வி இல்லைன்னு சொல்லுச்சு இல்ல, அதோட இன்ஃபுளுன்ஸ் இங்க ஆரம்ப பள்ளிக்கூடத்திலேயே பொது தேர்வை கொண்டுகிற முறை என்பது, நீங்க வேற ஏதோ தேர்வுல நல்லா கொடுக்குறான்னு வச்சுக்காதீங்க, அந்த வேத காலத்தின் முறையில் நமக்கு கல்வி இல்லைன்னு சொல்வதற்கான சோர்ஸாக அது சேர்க்கப்படுது. தெரிஞ்சுங்க. அதுல சிறப்பு தமிழ்நாடு, எல்லா விதத்திலும் சிறப்பு தமிழ்நாடுன்னு சொல்றதை நம்ம மிகைப்படுத்திய உணர்ச்சி வசப்பட்டு சொல்றது இல்லை. ஏன் வந்து பெரியார் இருக்கிற நம்ம வந்து இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் விட்டுட்டு இன்னைக்கு திமுக வரைக்கும் நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்னா, எப்படி வந்து பிராமணர் அதிகாரமா இருக்கிற இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால கோயில் அதிகாரத்துக்குள்ளார அவங்க எப்படி இருந்தாங்களோ அது போலதான் இன்னைக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதற்குள் ஓட்ட போடணும்னு நினைத்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் ஒருவர் தான் நினைச்சார். நீங்க அது இந்து மதத்தை புதிக்கிற கண்ணோட்டத்துல போறாரு, அது அதிகாரத்தை பார்ப்பன அதிகாரத்துக்குள்ளார உள்ள போனோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்காக அதை செய்தார். அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை நடைமுறைப்படுத்தியாச்சுன்னு சொன்னா அதை பாதுகாக்கிற அதுக்கு கீழே உள்ள இடைநிலை சாதிகள் அவங்கவுங்க கோயில்ல வச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா, அது ஈஸியா தகர்ந்துடும், ரொம்ப ஈஸியா தகர்ந்துடும். பிராமண அதிகாரத்துக்குள் எந்த சாதிகாரரும் புழங்க முடியுங்கிற சூழலை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா, உருவாகியாச்சுன்னு சொன்னா அதற்கு கீழ் கட்டணமாக பார்ப்பனியத்தை பிடித்து தாங்குகிற சிறுதெய்வ வழிபாட்டு முறையில் இந்த சாதிகாரர்கள் மட்டும் தான் குலதெய்வம், மற்ற சாதிக்காரர் வரக்கூடாது. இன்னைக்கு கூட மற்ற சாதிகாரர்கள் மெயின் ஸ்ட்ரீம் கோயில்ல போய் ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் கும்பிட முடியுது. ஆனா கிராமப்புற தெய்வங்கள்ல வந்து அந்த சாதி தான் கும்பிட முடியுது. ஒரு தலித்து போயிட்டாருன்னா கோயிலே மூடிடுறாங்க, வழிபாடே தேவையில்லைன்னு சொல்றாங்கல்ல. அந்த சூழலை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். அதோட சேர்ந்து அப்போ நீங்க இந்த கோயில் நுழைவில் அர்ச்சகராக பிராமணராக இருக்கிற பார்ப்பனர் இருக்கிற இடத்தில் ஒரு தாழ்த்தப்பட்டவர், ஒரு அருந்ததியர், ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர், மற்ற சமூக மக்களும் போய் அங்க ஆயிட்டாங்கன்னு சொன்னா இந்த இம்ப்ளிமெண்ட் அடுத்த கட்டம் ஒரு சில ஆண்டுகளில் மொத்தமாக சமூக அமைப்பு தகர்ந்துருங்கிறத தெரிஞ்சுங்க. அப்ப இந்த கீழே இருக்கிற கிராம வழிபாட்டு முறையில் இருக்கிற இந்த சிஸ்டத்தில் சாதி மூர்க்கமாக இருப்பது எதை பாதுகாக்குதுன்னா, அவர்கள் தங்கள் நலனை பாதுகாப்பதில்லை, அவர்கள் பார்ப்பனியத்தை பாதுகாப்பதற்காக தங்கள் சாதி சார்ந்த கடமை செய்கிறார்கள். அதை தகர்ந்தா தகர்ந்துருங்கிறது அதோட இயல்பு.
அப்போ அதை தகர்க்க கூடாது என்பதற்காகத்தான் இவங்க திருப்பி போறாங்க. அதில் ஓட்ட போட்ட தலைவர் பெரியார் மட்டுமல்ல, தலைவர் கலைஞர் தான் முதல்ல தீர்மானம் ரெண்டு முறை போட்டார். இந்தியாவில் யாருமே போடல. இந்தியாவில இந்து மதமா இந்து மதத்தை ஒழித்தே தீரணும், இந்து மதம் ஒழிஞ்சாதான் தீர்வுன்னு சொன்ன பெரியார் ஏன் அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம்னு சொல்றாரு? அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் அதை சொல்றாரு? கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு ஒரு பக்கத்துல பண்றாரு. திராவிட கழக மேடைகள்ல எங்கேயுமே கடவுள் வழிபாட்டு முறை கிடையாது. எல்லா இடத்துலையும் இப்ப கூட எங்க போனோம்னா அழகு குத்திட்டு கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்றோம். கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு பேசுகிற பெரியார் இன்னொரு புறத்தில் மெயின் ஸ்ட்ரீம் கோயில்ல அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாங்கிறதுல இந்த முரண்பாடுக்குள் ஒரு முற்போக்கான ஒரு ஒற்றுமையின் அடையாளம் பெரியார் ஒரு அறிவியல் ரீதியா சமூகத்தை பாக்குறாரு. அந்த அதிகார மையத்துக்குள் கையை வச்சு அதை தகர்த்தாச்சுன்னு சொன்னா மொத்தமா தகர்ந்துரும். அதனால தான் பிராமணன் வர்ணமாகவும் இருக்குது, ஜாதியாகவும் இருக்குது. நீ அவனை பிராமணன் சொல்லிட்டீன்னா ஆட்டோமேட்டிக்கா உன்னை நீ சூத்திரன்னு சொல்லிடுவ. பிராமணன் என்பது வர்ணம், அது ஜாதி கிடையாது. அதனால் பிராமணன் சொல்லக்கூடாது, பார்ப்பனர் தான் சொல்லணும்னு பெரியார் சொன்னாருங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா பிராமணன் என்பது ஜாதி இல்லை, அது வர்ணமாக இருக்குது. உடனே கேட்டாங்க, நீங்க பிராமணர் கபாவை பெரியார் இருக்கிறாரு, பிராமணர் கபையை கூடாதுன்றாரு, பிராமணர் ஹோட்டலுக்கு போராட்டம் நடத்துறீங்க, நீங்க தேவர் ஹோட்டலுக்கு நடத்துறீங்களா, நீங்க கவுண்டர் ஹோட்டலுக்கு நடத்துறீங்களா, நாடார் ஹோட்டலுக்கு நடத்துறீங்களா கேள்வி கேட்கும்போது ரொம்ப நியாயமா தெரியும். ஆமா இல்ல, ஆமா ஐயா, இவங்கெல்லாம் இப்படிதான் ஐயா இடைநிலை சாதி வெறியோட பேசுவாங்க, ஆனா பிராமணன் மட்டும் இடிச்சு வாங்கன்னு சொல்லுவாங்க இல்ல, இது ஒரு பொய். நாடார் ஹோட்டலுக்கு எதிராக போராட்டம் நடத்தலைங்கிறது உண்மைதான், தேவர் ஹோட்டலுக்கு எதிராக போராட்டம் நடத்தல, கோனார் ஹோட்டலுக்கு எதிராக போராட்டம் நடத்தலைங்கிறது உண்மைதான். ஆனா பிராமணர் கப்பைக்கு எதிராக போராட்டம் நடத்திருக்கிறது உண்மை. நடுவில் இன்னொரு உண்மை இவர்கள் மறைக்கிறார்கள். ஒரு கோனார் மெஸ்ஸு, ஒரு கவுண்டர் மெஸ்ஸு, ஒரு நாடார் மெஸ்ஸு, தேவர் ஹோட்டலை விடும் தமிழ்நாட்டில் அதிகமாக இருப்பது ஐயங்கார் பேக்கரிங்கிறத சொல்லவே மாட்டான் ஒருத்தனும். உண்டா இல்லையா? பெரியார் இயக்கம் ஐயங்கார் பேக்கரிக்கு எதிராக போராட்டம் நடத்தல, ஐயர் பவனுக்கு எதிராக போராட்டம் நடத்தல. ஏன்னா அது ஜாதியாக இருக்கிறது, பிராமணன் என்பது வர்ணமாக இருக்கிறது என்பதற்காகத்தான் பெரியார் அதை எதிர்த்தார். நீங்க ஐயர் ஹோட்டல் நடத்தாத, ஐயங்கார் ஹோட்டல் நடத்தாதுன்னு சொல்லி இருந்துட்டு நாடார் ஹோட்டல் நடத்தாம இருந்தீங்கன்னா இந்த லாஜிக் பொருத்தமானது. ஏன்னா உங்களுக்கு சாதி இயங்குற சிஸ்டம் கொடுத்தான் அறியாம இருப்பதும் உங்கள் மனதில் பார்ப்பன அடிமை மனோபாவம் இருப்பதனால் அவசர அவசரமாக பார்ப்பன எதிர்ப்பாளர்களை குற்றம் செல்கிற இந்த கண்ணோட்டம் அதில் வினையாற்றுகிறது. பெரியாரை அப்படி வீழ்த்தவே முடியாது. பெரியார் சாதி அறிவியல் ரீதியாக எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சாரு. பிராமண கபே கூடாதுன்னு சொன்ன பெரியார் இயக்கம், பெரியார் ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஐயர் பவன் ஐயங்கார் பேக்கரி கூடாதுங்கிற போராட்டத்தை நடத்துறதே கிடையாது. அது நடத்திருந்தா நாடார் கூடாது தேவரும் கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது வர்ணத்தை ஏறக்குறைய இங்க கிடையாது. சூத்திரனே இல்லைன்னு ஆயிடுச்சு, சத்திரனே இல்லைன்னு ஆயிடுச்சு. நீ மட்டும் என்ன பிராமணன், வர்ணத்தை ஒழித்தே தீர்ந்தாதான் ஜாதியை ஒழிக்க முடியும். நாலு வர்ணம் தான் நாலாயிரம் ஜாதியை உருவாக்கி இருக்குதுங்கிற ஜாதி இயங்குற தன்மையை புரிந்த ஒப்பற்ற தலைவர் நடத்திய பெரியார் நடத்திய போராட்டத்தினால்தான் பிராமணன் வேணான்னு சொல்றோம். இந்த கல்வியில் கலைஞர் பத்தி சொல்ற சிறப்பு எப்படி வந்து கலைஞர் அனைத்து ஜாதி அர்ச்சகராங்கிற பெரியார் நெஞ்சில் தைத்த முல்லை இந்தியாவிலே முதல் முறையாக தீர்மானம் போட்டாரு. இன்னைக்கு இருக்கிற திமுக முதலமைச்சர் தளபதியை நம்ம ஆதரிக்கிறோம்னா அவரும் அதை சப்போர்ட் போட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஃபைட் பண்றாரு. இந்த பக்கத்துல இந்துக்களே வாங்க, நம்மெல்லாம் ஒற்றுமை, பாத்தியா முஸ்லீம்லாம் ஒற்றுமையா இருக்கிறோன்னு சொல்ற இவர்கள் தான் என்ன பண்றான், இங்க ஒரு தலித் இந்து, ஒரு பிற்படுத்தப்பட்ட இந்து, நாடார் இந்து, கோணார் இந்து, வன்னியர் இந்து, பறையர் இந்து, ஒரு அருந்ததி இருந்து ஒரு அர்ச்சகரா போனா ஸ்டே வாங்குறது யார் வாங்குறா? பெரியார் வாங்குறாங்க, இல்ல முஸ்லீம் வாங்குறாங்களா, கிறிஸ்தவர் வாங்குறாங்களா? நீ தடுக்கிற கடவுள் இல்ல, இந்து மதம் வேணாம்னு சொன்ன பெரியாரிஸ்டுகள் இந்துக்கள் வழிபாட்டு முறைக்கு உள்ள போகும்போது அதை தடுக்கிற முறையா இருக்கும்போது அந்த இடத்தில் பெரியாரோட இன்னொரு குணாம்சத்தை புரிஞ்சுக்கணும். பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னாரு, இந்து மதம் இருக்கிற வரை சாதி சமூகத்தில் இருக்கும், இந்து மதம் ஒழியும்னு சொன்னாரு பெரியாரு. அதைத்தான் அம்பேத்கரும் சொன்னாரு. ஆனால் அவர் திமுக கிட்ட அந்த கோரிக்கை வைக்கல. ஒரு அரசியல் கட்சியா இருக்கிற கட்சியை எப்படி அணுகுவது, நாம் என்ன கோர வச்சிருக்கிறோங்கிறத பெரியார் கிட்ட இருக்கும். நீதி கட்சியையும் பெருந்தலைவர் காமராஜரையும் திமுகவையும் பெரியார் எப்படி பார்த்தாருன்னு சொன்னா, அவங்க அதிகாரத்தில் ஆட்சியில் சட்டத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். அவர்களால் என்ன செய்ய முடியுமோ. நீதி கட்சி கிட்ட ஒருபோதும் பெரியார் சாதி ஒழிப்பை குறித்து எதிர்பார்த்ததே கிடையாது. அந்த நீதி கட்சி தலைவர் எல்லாருமே சாதிகளோட தான் இருந்தவங்க. அது ஒரு பிரச்சனையே பார்த்ததில்லை. ஏன்னா இங்க கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுத்தா போதுமானது, அதுதான் அவங்களால செய்ய முடியும். அவங்க பெரிய ஜாதி ஒழிப்பு புரட்சியாளர்கள் கிடையாது. அவர்கள் என்ன என்னவோ அதற்குள் அவரை பயன்படுத்தினார், அதற்காக கொண்டாடினார். பெருந்தலைவர் காமராஜர் ஆகான்னு கொண்டாடினாரு. ஆனா தன்னோட இந்து மத எதிர்ப்பு சாதி ஒழிப்பு கொள்கையெல்லாம் கொண்டு போய் பெருந்தலைவர் காமராஜர் தலையில போடல. பெருந்தலைவர் காமராஜரோட கடமை ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை திறந்தா மட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்லை. அவர் காங்கிரஸ் கட்சியின் முதல்வர் கிட்ட போய் தன் திராவிட கொள்கை வைக்க கூடாதுங்கிற அந்த புரிதல் இருந்தது. அதுபோல்தான் கலைஞர்கிட்ட பெரியார் எப்படி பார்த்தாருன்னா, அவர்கள் தன்னிடமிருந்து போயிருந்தாலும் கூட இதே அரசியல் உட்படுத்தி இருக்கிறாங்க, அதற்குள் இந்து மதத்துக்கு எதிராக அவங்க இயங்க முடியாது, அதை நீங்க செய்ய தேவையில்லை. மாறாக இந்து மதத்தில் இருக்கிற எல்லா இந்துக்களையும் நீ அர்ச்சகர் ஆக முடியும்ல, அந்த சட்டத்தை மட்டும் போட்டா போதும் கோரிக்கை வைத்தார். பாத்தீங்களா? இதுதான் பெரியார் சமூகத்தை அறிவியல் ரீதியா பார்த்து இயங்குகிறார். அதை பெரியார் செய்தார்ல. அதுக்கப்புறம் கலைஞர் என்னது, இவன் பிரிகேஜிலேயே என்ன பண்றான், வேத கல்வி கொண்டு வந்து பொது தேர்வு வச்சு இனி ஆ இ ஏபிசிடி கூட அடுத்த தலைமுறை குழந்தை படிக்க கூடாதுன்னு தடுக்கிறான். ஆனால் பெரியாரின் ஒளி பெற்ற தலைவர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒன்னாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் என்று அறிவித்தார் என்று தெரிஞ்சீங்க. எவ்வளவு சாதாரண விஷயம் அது, ரொம்ப சாதாரண. எங்க இந்தியாவில் எங்கேயுமே கிடையாதுங்க அது. ஒன்னாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் அறிவித்த கலைஞர் எங்க பிரிகேஜிலே பொது தேர்வு வச்சு ஃபெயில் ஆக்குற இவனுங்க எங்கன்னா, இது என்னது, அது ஆரிய மாடல், இது என்னது திராவிட மாடல். இது ரொம்ப கிளியர். இது இந்த கிளியர் கட்டு நமது அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கிட்ட தெளிவாக இருப்பது என்பதனால் தான் இந்த புத்தகத்தை நாங்கள் மற்றவர்கள் திமுக கட்சி சார்பானவர்கள் நடத்துவதற்கு முன்னால் பெரியாரிஸ்டுகள் நடத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த புத்தகத்தை ஒரு திராவிட இயக்க திமுக கான்செப்ட்ல மட்டும் அவர் எழுதல, ஒரு சமூக நீதி பின்புலத்தில் தலைவர் அம்பேத்கர், தலைவர் பெரியார் பின்புலத்தில் இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார் என்பதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நம்ம பேசுறோம். இந்த புத்தகத்தை ஆசிரியர்கள், இங்க வந்திருக்கிற பெற்றோர்கள், மற்றவங்க எல்லாரும் ஊர் ஊரா தல தலைமையில வச்சு இந்த புத்தகத்தை கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கிட்ட இருக்குதுங்கிறதுக்காகத்தான் இது ஒரு விதையா இந்த நிகழ்ச்சி நம்ம நடத்துறோம்.